சிம்பிளான தலைப்பு. ஒருத்தன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா?
நான் என்ன கேக்குறேன்னா, ஆண்கள் நாங்க சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை கேக்குறீங்க?
ஏம்மா, வரத வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்பு, அதை மாத்தியாச்சு.
வெக்கமா இல்ல? என்ன
அதுக்கு பேரு திருமண நிவாரண நிதி.
பெண்ணும் ஆமையும் ஒண்ணு. உண்மைனா கை தட்டுங்க.
பெண்ணா அதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆமை புந்த உடு உருப்படாது.
ஆமை ஒண்ணுங்க. என்னன்னு
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம்
Sirappu Paattu Pattimandram. Title sponsor K R G Kannan Ravi Baraak Restaurant. Associate sponsor G P Production by singer Gokul Prasad. Community partner Galatta Kudumbam, Dubai's favourite Tamil association. Event by G K Events.
ஆண்களுடைய மனசாட்சியா பேசியிருக்கார். எவ்வளவு கோவப்பட்டாலும் உடனே சரிம்மா சாரிம்மா ஓடிட்டு இருக்கு வாழ்க்கை வாழ்க்கை. அந்த பொழப்பை ரொம்ப அருமையாக பேசினேன் தினேஷ் அவர்களுக்கு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டி உடனடியாக அதற்கு பதில் சொல்ல வருகிறார் காரைக்கால் யோகா தர்ஷினி அவர்கள். உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில்.
ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவையை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி பத்து பாட்டு பாடி பன்னிரு திருமுறைகள் ஏற்றி பதினெட்டு கீழ்கணக்கு கொடுத்து இன்னா நாற்பது இணைவை நாற்பது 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 பாடல் நம் சமூகத்தை சீர்திருத்தி அறுபத்தி நான்கு கலைகள் வளர்த்து தொண்ணூத்தி ஆறு சீட்டைகள் படைத்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆறலாம் என வள்ளுவத்தை கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி மூணு கோட்பாக்களை கொடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து பத்தாயிரம் கவிதைகள் முத்தாக அளித்த அந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடி என்ற முத்தான தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
ஆஹா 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 அருமம்மா.
Thanks. உண்மையிலேயே நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஈவெண்ட். அதாவது தமிழ்நாட்டுல நம்ம மக்களோட இருந்த ஒரு ஃபீல் தாங்க இருக்கு. துபாயில இருக்கோன்ற ஒரு நினைப்பே இல்லை.
ஏம்மா, தமிழ்நாட்டில இருந்து வந்த சொந்தங்கள் தானம்மா அங்க இருக்கு.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா உண்மையிலே உண்மையிலேயே thank you ma'am, Gomathi ma'am and Ravi sir. அப்படி இங்கே ஸ்பான்சர் பண்ண அத்தனை பேரும் சரி, அவங்களோட டீமும் சரி, உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியமா சொல்றேன், அவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்கேன்.
ஆஹா
என்ன தலைப்பு கொடுத்தீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமா, கல்யாணத்துக்கு பின்னாடி சந்தோஷமா?
அவ்வளவுதான்.
எங்க அது புடிச்சிட்டு வந்தீங்க அந்த ரெண்டு பேரையும்?
வண்டலூர்ல நின்றுட்டு இருந்தாங்க, வாரிட்டு வந்தேன்.
நம்ம அந்த ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்க அந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்களேன், சேர்ல உட்கார சொன்னா சேர் பூரா உட்காந்துருப்பாரு.
உலகம்.
உண்மையிலேயே கீழே உட்காந்தாரு, அந்த சேர் உடஞ்சிருச்சு, வேற சேர் மாத்தினாங்க.
ம் ம்
அடுத்து அவர் இருக்காரு பாருங்க, அவர் ஒய்ஃபோட டாப் கொடியில காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, எடுத்து மாத்தி எடுத்து போட்டுட்டு வந்துட்டாரு.
ம் ஒய்ஃபோட டாப்பை ஆயா போட்டு வந்தானே.
அவரு சட்டை எது பொண்டாட்டி டாப் எதுன்னே தெரியல. இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷமா? நான் என்ன கேக்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம், கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம் இல்ல.
ஆ ஆ
பொண்டாட்டியோட பிக்கலா இருக்கு, பொண்டாட்டியோட புடுங்கலா இருக்கு, பொண்டாட்டியோட நிம்மதியா இல்லைன்னு தெரியுது இல்ல, அப்புறம் ஏங்க மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்றீங்க?
ஆ இல்லை, நான் ஆண்கள் மனசாட்சியோட கேட்குறேன், யார் மூணு முடிச்சு போட்டா?
என்ன
நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில.
ஒரு முடிச்சு தான் சார் நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்ச ஊரில் எங்கள் பெரியவங்க போட்டாங்க, மூணாவதுல ஊரில் எங்கள் அக்கா போட்டுச்சு. யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
எது யாரோ? காமராஜ் சார், என்ன நீங்களும் எவ்வளவு தைரியமா பொண்டாட்டி பின்னாடி வச்சுக்கிட்டே கைதுட்டுறீங்க நீங்க.
ஏன்
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆண்கள் நாங்க சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை கேட்கறீங்க?
ஏம்மா வரத வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்பு, அதை மாற்றியாச்சு.
வெக்கமா இல்ல? என்ன
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி.
எப்படி?
வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க, வறட்சி நிவாரண நிதி கொடுக்குறாங்க, சுனாமி நிவாரண நிதி கொடுக்குறாங்க.
சரி சரி சரி.
ஏன் அவ்வளவு ஏன் கொரோனா காலத்தில் நாலாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்துச்சு.
சரி.
ஒன்றை தெரிஞ்சுக்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்குதே. உன்னைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறாங்க, எம்மா பெரிய கஷ்டம்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
நான் என்ன கேட்கிறேன், பெண்களுக்கு சமைக்க தெரியல, பெண்களால எதுவுமே தெரியல, மனைவியால சமைக்க சமைக்க கூட தெரியல, ருசியா சமைக்க தெரியலன்னு சொல்றீங்கல்ல.
ஏன்
பெண்கள் நாங்கெல்லாம் சமைச்சு போனா தான் உங்களுக்கெல்லாம் பாருங்க, இவருக்கெல்லாம் உடம்பு இங்க இருக்கு, வயிறு மட்டும் அபுதாபியில நிக்குது. இவ்வளவு பெரிய தொப்பை வந்துச்சா உங்களுக்கு?
அம்மா இந்த தொப்பையை தப்பா பேசாத.
ஏன்?
பெண்கள் மாசமா இருப்பாங்க, ஆண்கள் வருஷமா இருப்பாங்க.
சரி, எத்தனை வருஷம்?
பத்து மாதம் சுமக்கிறேன் பத்து மாதம் சுமக்கிறேன் சொல்றீங்களே, பதினஞ்சு வருஷமா சுமக்கிறேன் என்னைக்கா சொல்லியிருக்கேம்மா? இதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா?
தொப்பையில என்ன நன்மை?
குப்புற உளுந்தா மூக்கு இடிக்காது. என் புள்ள இப்படி ஏறி இப்படி சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா.
மூக்கு அந்த மாதிரி சொல்லாதீங்கண்ணே. உண்மையிலே இங்க உள்ள பெண்களும் ஆமையும் ஒண்ணுங்க. நான் சொல்றது சரியா இருந்தா பெண்கள் கைத்தட்டுங்க, சரியா? ஆமை பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஓட்டை சுமந்துக்கிட்டு தண்ணியில விட்டாலும் நீந்திட்டு இருக்கும், தரையில விட்டாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பெண்கள் நாங்களும் பாருங்க, குடும்ப பாரம் எத்தனை இருந்தாலும் பிறந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நாங்க பெருமையை சேர்த்து கொடுப்போம், புகுந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு பெருமையை சேர்த்து கொடுப்போம். பெண்ணும் ஆமையும் ஒண்ணு. உண்மையினா கைத்தட்டுங்க.
பெண்ணும் அதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆமை புந்த உடு உருப்படாது.
ஆமை ஒண்ணுங்க. என்னன்னு
வைக்கிறேன்.
நாங்க பூந்து உருப்படலையா?
ஆ
சரி, நாங்க பூந்து உருப்படல, உங்களால என்ன வாழுது?
இந்த மேடையை போட்டது ஆம்பளை, இங்க வாசிக்கிறது ஆம்பளை, இந்த லைட்டை கட்டது ஆம்பளை, இந்த வீடியோ கேமராமேன் ஆம்பளை, இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துற ஆண் சிங்கங்கள் ஆடியன்ஸ் ஆம்பளை
சரி. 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 இந்த மேடையை போட்டது, இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துறது, இந்த ஆடியோ போட்டது, அந்த லைட்லாம் செட் பண்ணது, இந்த மைக்கை கண்டுபிடிச்சது, அந்த செல்லை கண்டுபிடிச்சது, ஆம்பளையை கண்டுபிடிச்சது யார் மேடம்?
ஆம்பளை ஆம்பளை. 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 ஆம்பளை.
பெண்கள், தாய்மார்கள். நாங்கெல்லாம் வந்து பிறந்துட்டே ஆமை குட்டி சைஸ்ல ஆம்பளை ஆம்பளை.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன் ரவி சார் பெரிய கண்டுபிடிப்பு. என்ன அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஆ.
அண்ணே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், அதுவும் பாருங்க துபாய் சிட்டில இருக்கும்.
ஆ. ஓ
இன்னைக்கெல்லாம் ஆண்கள் தேவையே இல்லைன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. சிம்பிள், ஊசி மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம். So simple.
Ah அப் அப்போ ஸ்கூலில் சேர்க்கும் போது உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க.
Test tube baby. எது எது அப்ப அப்பா பேர் ஊசியா?
பெரியப்பா பேர் பெரிய ஊசி, சித்தப்பா பேர் சின்ன ஊசி, கொழுந்தியா பேர் கொண்ட ஊசி, தாத்தா பேர் தடுப்பூசி. நான் சொல்ல முடியும்?
அப்படி சொல்லக்கூடாதுன்னு. என்னைக்குமே கல்யாணம் பண்ணிட்டு வந்த உங்களுடைய மனைவியை மதிங்க, பெண்களை என்னைக்குமே பெருமையா நேசிங்கன்னு சொல்றோம். ஒன்றும் இல்லை, இங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொந்தமா ஊர்ல பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருப்போம்.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம்னு ஒன்று பண்றாங்க அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ள யாரை உள்ள அனுப்புவாங்க?
யாரம்மா அனுப்புவாங்க?
ஐந்தறி உள்ள எங்க இனமான பொம்பளை மாடு பசு மாடு தான் உள்ள அனுப்புவாங்க. எங்கேயாவது காளை மாடு, இந்த எருமை மாடு இதெல்லாம் உள்ள அனுப்பியிருக்காங்களாங்க? நல்ல பெண்கள் கை தட்டுங்க.
ஏம்மா கையை அந்த பக்கமாக காட்டு.
எனக்கு இப்படிதான் விளங்கும்.
இல்லை நான் கேட்குறேன், இப்போ தான் சார் நம்ம வந்து லாரியில் மண் அடிக்கிறோம், ஆ கல் கொண்டு வர்றோம்.
சரி சரி
ஒரு காலத்தில் வீடு கட்டினா மாட்டு வண்டி தான், அதில் காளை மாடு தான் தண்ணி கொண்டு வரும், கல் கொண்டு வரும், மண் கொண்டு வரும். வீடு கட்டுற வரைக்கும் உழைக்கிறது எது? காளை மாடு.
சரி.
ஆனால் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு அந்த காளை மாடை கொண்டு போய் ஓரமாக காட்டிவிட்டு எங்கேயோ இருக்கிற பசுமாடை கூட்டு வந்து உள்ளே போ, உச்சா போ, கொஞ்சோண்டு கோமியம் போடு, அது ஊட்ட நாரடிக்கும்.
சாப்போ
ஆனால் உழைச்ச மாடு ஒரு பிட்டு துணி கூட இல்லாமல் ஓரமாக இருக்கும்.
அதுக்கு என்ன?
ஒன்று தெரிஞ்சுக்க, சாதாரண வாசல்ல தான் பசுமாடு வரும், வாடி வாசல்ல எங்க காளை மாடு தான் வரும்.
சரி, ஏன் வாடி வாசல்ல பசுமாடை விட்டா?
பசுமாடை விட்டா நம்மால் பால் கறந்துருவாங்க. செண்பகமே
ஆனா துபாயில
இங்க பாரு மாடு சாணி போட்டுச்சு.
நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க. இங்க எல்லாருமே சீரியல் பாக்குறீங்களா?
ஆமா ஆமா.
பாக்குறாங்கல்ல. உண்மையிலேயே கல்யாணத்துக்கு பண்ற, அதாவது கல்யாணம் பண்ணும்போது பெண்கள் எல்லாருமே என்ன தெரியுமா ஆசைப்படுவோம்? எங்களுக்கு வரக்கூடிய புருஷெல்லாம் அந்த பாண்டியன் சொல்ல வந்த கதிர் மாதிரி வரமாட்டானா, ஜீவா மாதிரி வரமாட்டானா நாங்களும் எதிர்பார்த்தோம். வந்து வாக்கிறதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே எங்களுக்கு வந்து வாக்கிதே. நாங்க வச்ச குடும்பம் நடத்துறோமா இல்லையாங்க?
இப்ப சொல்லாத, பாக்கியலட்சுமியில ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம், ராதிகாவும் பாக்கியாவும்.
யார் ரெண்டு பேரும்? அண்ணே நான் என்ன சொல்றேன், கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம்னு சொல்றாங்கல்ல. இங்க உள்ள முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் துபாய்க்கு வேலைக்கு வந்திருப்பீங்க. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி துபாய்க்கு வேலைக்கு வந்தப்ப பாத்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்கியிருப்பீங்கல்ல.
ஆமா.
ஊர்ல அவங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் புள்ள துபாயில போய் வேலை பார்க்கறான், அங்கேயே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கான், மாசம் ரெண்டு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறான்னு பெருமையா பீத்திக்குவாங்கல்ல.
ஆ
அதுவே கல்யாணத்துக்கு பிறகு அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவன் அவன் பொண்டாட்டியோட போய் அங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கான்னு சொல்றாங்கன்னா ஒரு ரூமு கூட வீடா மாறுதுன்னு சொன்னாக்கா அந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா பெண்கள் வந்த பிறகு தானங்க நடக்குது.
அருமை அருமை அருமை.
அந்த கல்யாணம் உள்ள அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா, அப்படியே இளையராஜா கொடுத்திருப்பார்ல கடலோர கவிதைகள்ல, ரெக்க கட்டிப்பா.
ஆ
என்னத்தான் ஒரு ஆம்பளை வீட்டுக்கும் அடங்காம ஊருக்கு அடங்காம கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுத்தறி காலை மாதிரி திரிஞ்சா கூட பக்குவமா ஒரு மனைவி வந்து தான் கண்ணு குட்டி மாதிரி பொறுப்பா மாத்தணுங்க.
ஆ சரி.
ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம் சந்தோஷம் சொல்றீங்கல்ல, சத்தியமா சொல்றேன், என்னையெல்லாம் பொண்ணு பாக்குறதுக்கு ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்தாங்க.
ஆ அவன் பொண்ணு பார்க்க வந்தானா இல்லை பொதுக்கூட்டத்துக்கு வந்தானா?
சார், என்ன இந்தியால மட்டும்தான் வந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ.
அடக்க ஒடக்கமான பொண்ணுன்னா அபுதாபில இருந்து கூட பொண்ணு கேட்டு வந்தாங்க என்னைய. சும்மா சொல்லி வைப்போம், யார் கேட்க போறா?
ஏப்பா, அதாவது உண்மையாவே சொல்றேம்மா, இவ்வளோ போய் யாரும் சொன்னதில்லை.
ஏன் அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன.
ம்,
நான் என்ன சொல்றேன்னா, பெண் பிள்ளைகளுக்குள்ள பொறுப்பு மாதிரி இன்னைக்கெல்லாம் ஆண்களுக்கு உண்டா?
அப்படியா?
இங்க நிறைய பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இருக்கீங்கல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கடையில கூட்டிட்டு போய் ஒரு Dress வாங்கி கொடுங்களேன், சேர்த்து வைக்கும்.
ஆ. ஓ, ஆ.
ஒரு துணிமணி எடுத்து கொடுங்க, சாரி ஒரு நகை நட்டு எடுத்து கொடுங்க, சேர்த்து வைக்கும். அப்பா அம்மா ஸ்கூல் போகும்போது பாக்கெட் மணி கொடுத்தா கூட சேர்த்து வைக்கும். சேர்த்து வைக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கு. உண்மையா கை தட்டுங்க தங்கம், அழகு.
எல்லாத்தையும் சேர்த்து வைக்குதுல்ல.
ஆமா,
பொட்டை கொடுத்தா சேர்த்து வைக்குது, பொருளை கொடுத்தா சேர்த்து வைக்குது, காசை கொடுத்தா சேர்த்து வைக்குது. அப்புறம் ஏன் கல்யாணம் ஆகணும்னு குடும்பத்தை பிரித்து வைக்குது?
ம், அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ
இங்க நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்கீங்க.
ஆ
பொம்பளை பிள்ளை பெத்த அப்பா அம்மாலாம் கீழே மேலே இருந்தாலும் சரி, நான் சொல்றது சரியா இருந்தா கை தட்டுங்க, சரியா?
ஆ.
பெண் பிள்ளையை பெத்த எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. உண்மையில கை தட்டுங்க.
வெரி குட்மா.
Thank you.
உண்மையாகவே சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது, நான் ஒத்துக்கிறேன்.
ம், அனுப்பாது
அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது.
எது
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போது அவங்க அம்மா அப்பாவை அனுப்பிவிடும்.
சார்? அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சார்.
ஆ
எப்போ பார்த்தாலும் மனைவி திட்டுறா மனைவி திட்டுறான்னு சொல்றீங்கல்ல, உண்மையிலேயே கட்டுன பொண்டாட்டியை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஆண்கள் விட்டு கொடுத்து பேசுவீங்க.
ஆ
ஆனா கட்டுன புருஷனை பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட அந்த மனைவிங்கிறவ விட்டு கொடுத்தே பேச மாட்டாங்க. திருமண பந்தம் எப்படி தெரியுமா?
ஆ
ஒண்ணுல அந்த பாருங்க, கையில மருதாணி வச்சிருக்கல, அரை நாள் வைக்கிற மருதாணி கூட பார்த்தீங்கன்னா அந்த தடயத்தை அழிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகுங்க.
ஆ ஆ
ஆயுள் முழுக்க உங்க கூட வாழக்கூடிய மனைவி உங்க மேல வச்சிருக்க அந்த பாசம் எப்படி தெரியுமா? காலம் முழுக்க மாறாதுங்க. ஏமாமா என்கிட்ட கோவப்படுற, ஏமாமா என்கிட்ட சண்டை போடுற, உன் கூட வாழ்றதுக்கு தானே நான் ஆளான நாள்ல இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன்னு அன்பை செலுத்துறது பெண்கள் தானேங்க.
ஆ ஆ.
மச்சான் ஆளான நாள் முதலா யாரைய நினைச்சதில்ல, மாமா நான் உங்களுக்கே வாக்கப்பட ஆசைப்பட்டேன், வேணானே சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே.
ஏங்க, ஒரு பாட்டை கேட்டு கூட இவ்வளவு சந்தோஷமா ஆடுறாங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷம் இல்லைங்க எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்?
ஆ
உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷம் இல்லை இல்லைன்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆ சரி. ஆ அம்மா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
உங்க பொண்டாட்டி கல்யாணம் ஆயிட்டா?
லூசா நீ?
ஏன்?
எனக்கு கல்யாணம் ஆனால் என் மனைவி கூட தான் ஆகும். அப்புறம் என்ன மாமியார் கூட ஆகும்?
ஓ, உங்க அப்பா அம்மாவை கல்யாணம் ஆயிட்டா?
ஆஹா, கன்ஃபார்மாக நினச்சேன். இப்படி நேத்தான் பேப்பரில் படித்தேன், கீழ்ப்பாக்கத்தில் ஒரு பைத்தியம் தப்பிச்சுன்னு போட்டிருந்தாங்க.
என்னென்ன? ம் ஓ,
அது இதுதான் நினைக்கிறேன்.
ஏன் எல்லாம் கை தட்டுறாங்க?
ஏன் பைத்தியத்துக்கு கை தட்டுறாங்க? விடு.
ஏன் நான் நான் தானே கேட்டேன். அப்போ உங்க தாத்தா பாட்டி கல்யாணம் ஆயிட்டா?
ஆ அம்மா, தாத்தா பாட்டி கல்யாணம் ஆகாம எங்கள் அப்பா எப்படி வருவார்? எங்கள் அப்பா கல்யாணம் நான் எப்படி வருவேன்?
நான் என்ன கேட்குறேன், நியாயமா இருந்தா கை தட்டுங்க சரியா?
ஆ
கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷம் இல்லை அப்படின்னாக்கா உங்க தாத்தா பாட்டி உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரா?
ஆ ஆ
இல்ல கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷம் இல்லைன்னு உங்க அப்பா நினைச்சிருந்தார் அப்படின்னாக்கா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாராங்க? கல்யாணத்துக்கு பிறகான ஒரு வாழ்க்கை தான் பொறுப்பான ஒரு வாழ்க்கைன்னு தெரிஞ்சதுனால தானே காலங்காலமா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கையை தட்டி பாத்துங்க.
நாம பட்ட கஷ்டத்தை அவனும் படணும்னு ஒரு நினப்பு தான்.
சும்மா எப்ப பாரு ஆண்கள் தான் ஆண்கள் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம். இங்க இவ்வளவு ஆண்கள் இவ்வளவு பெண்கள் இருக்காங்கல்ல, ஆண்களுக்கு தைரியம் ஜாஸ்தியா இல்ல பெண்களுக்கு தைரியம் ஜாஸ்தியா?
ஆ எப்பயுமே ஆண்களுக்கு தான் தான் தைரியம் சாஸ்தி.
அப்படிலாம் சொல்லாதீங்க. துபாய் மண்ணுல வந்து நான் சொல்றேங்க, என்னைக்குமே தைரியம்னு சொன்னாது எங்க பெண்கள் தாங்க. நல்லா கைத்த உங்களை நம்பி நான் கேட்கறேன் பாருங்களா. தட்டுக்கா மேல மேல மேல
என்ன தைரியம்? அவங்க வீட்டு தோட்டத்தை லைட் ஆஃப் பண்ணுறதுக்கே மாமாங்க வாயேன் இங்கே வா, பின்னாடி வந்து நல்லா பயமாக இருக்கு, ஒத்தையில் இருக்கு. ஆனால் தைரியம்னா ஆண் சிங்கங்கள் தான். ம்
பெண்களுக்கு தைரியம் ஜாஸ்தி. நான் இப்ப ஆதாரத்தோட நிரூபிக்கவா?
எப்படி நிரூபி பார்ப்போம்?
நான் சொல்றது சரியா இருந்தா பெண்கள் கை தட்டினா போதும், சரியா?
ஆ
நான் கேட்க கூட மாட்டேன். ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க?
ஆமாம் ஆமாம், அதுவும் நூற்றி ஒரு பேர் போனோம்.
நூத்தி ஒன்னா மொய் வைக்கிற மாதிரி போயிருக்கீங்க.
இல்லை அப்படிதாங்க போக சொன்னாங்க.
நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க?
இல்லை நிச்சயம் தான் நூற்றி ஒரு பேர் போனோம். கல்யாணத்துக்கு பதினோ பொண்ணு பார்க்க பதினோரு பேர் போனோம்.
நிச்சயம் பண்ண நூத்தி ஒரு பேர். இப்ப கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போனீங்க?
ம் அது ஆயிரம் ரெண்டாயிரம் அங்காளி பங்காளி சொந்தம் சொல்லி எல்லாம் வருவாங்கல்ல.
சரி, நல்லா கேட்டுக்கங்க.
ஆ
ஒரு பொண்ணு பார்க்க போறதுக்கு ஆண்கள் பெண் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு பேர் போறீங்க.
ம்
நிச்சயம் பண்றதுக்கு ஒரு நூத்தி ஒரு பேர் போறீங்க. கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் போறீங்கல்ல. உங்க பொண்டாட்டி உங்களை கட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரை வந்தாங்க?
தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா, தனியாக தான்ப்பா வந்தா.
எத்தனை பேரா வந்தாங்க? எத்தனை பேரா வந்தாங்க? ஏங்க, எங்களை பாக்குறதுக்கு எங்க வீட்டுக்கு பயந்துகிட்டு கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க. நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கைத்த சுமந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க. நாங்க தானே தைரியசாலி.
அங்கே ஒரு குரூப் உட்காந்து
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது.
ஏய்,
அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
இல்லை நீ நீ போட்ட கவுண்டர் நல்லா இருந்துச்சு.
வன்மையா கண்டிக்கிறேன்.
ஆனால் அங்கே ஒரு குரூப் உட்காந்து நல்லா கேளு. ஆனால் நான் கேட்குறேன், தனியாக தான் வந்தா, நான் ஒன்றும் அவன் தங்கச்சியை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லல.
ஆமா,
அவ பிராயமா இருந்தா அவ ஃப்ரெண்டு நல்லா இருக்கும், அதையாவது கூட்டு வர சொல்லு.
எங்க பாட்டி கூட நல்லா தான் இருக்கு.
எங்க தாத்தா ஃப்ரீயா இருக்காரா? நல்ல மனுஷமா பேசிட்டு இருப்பாரு.
பாட்டியை கூட விட மாட்டீங்களா?
தாத்தா தாத்தா நல்ல மனுஷன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் இப்போ உள்ள ஆண்கள் எப்படி தெரியுங்க, கணவர்லாம் வந்திருக்கீங்கல்ல, நிகழ்ச்சி முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் உங்கள் வேலையை பார்த்துட்டு தூங்கிடுவீங்க.
ஆ.
ஆனால் பெண்கள் எப்படி தெரியுமா, நாளைக்கு காலையில் புருஷனுக்கு என்ன சமைக்கலாம், பிள்ளைங்களுக்கு என்ன சமைக்கலாம், அதுல இங்கே ப பனியில் அந்த ஏசி ஹாலில் என் புருஷன் உட்காந்துருப்பார், தொண்டை கட்டி போய் வருவாரேன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோடனே அப்படியே ஒரு தூதுவளை அரைச்சி ஒரு ரசம் வச்சு, அதாங்க மனைவி பாசங்கிறது.
ஆகவே ஆ அதோட முடியும்.
தூதுவளையில அரைச்சேன், தொண்டையில தான் நினைச்சேன், மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சேன், தொண்டையில தான் நினைச்சேன், மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம் நீங்க சொல்றீங்கல்ல, என்னைக்குமே ஒரு ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் கல்யாணம் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்
அதாவது இன்னைக்கு நகைச்சுவைக்காக எவ்வளவுதான் சொன்னாலும், போன வாரம் பார்த்தீங்கன்னா சீர்காழியில எங்க தாத்தா வீடு இருந்துச்சு, அங்கே போயிருந்தேன்.
ஆ
அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்து தவறிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா தாத்தா முன்னாடி உட்காந்து செல்லில் கேம் விளாண்டுட்டு இருந்தேன். கேம் எல்லா செல்லையும் பார்த்தீங்கன்னா டாக்கிங் டாம்னு ஒரு கேம் இருக்கும், அதில் ஒரு பூனைக்குட்டி இருக்கும், நம்ம என்ன சொல்கிறோமோ திருப்பி சொல்லு.
ம்
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம காமராஜர் பையன் கூட அதை விளாண்டுட்டு இருந்தான். நான் விளாண்டுட்டே இருந்தேன். எங்கள் தாத்தா என்னை பார்த்து கேட்டார், என்னடா ரொம்ப நேரம் செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. கேம் விளாட்றேன் தாத்தான்னு. எங்கள் தாத்தாட்ட கொஞ்சம் காட்டுனாரு. தாத்தாட்ட செல்லை கொடுத்துட்டு நான் உள்ளே போயிட்டேங்க. திருப்பி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்பும் போது தாத்தாட்ட போய் செல்லை கேட்டேன். தாத்தா செல்லு கொடுங்க தாத்தா, வீட்டுக்கு போகணும்னே. தாத்தா செல்லை கொடுக்க மாட்டேன்ட்டாரு. தாத்தா அம்மா இயேசுவா டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும் செல்லை கொடுங்க அப்படின்றப்ப தாத்தா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு மனசு தாங்கலைங்க. ஏன் தாத்தா அழுகுறீங்க அப்படின்னப்ப அந்த தாத்தா சொன்னாரு, இந்த வீட்டில் நானும் ஒரு ஜீவன், நானும் பரு செவனேன்னு ஒரு கட்ட மாதிரி தான் கிடக்கேன். இந்த வீட்டில் என் மகன் மருமகன் எல்லாரும் இருக்காங்க, ஆனால் என்னை பார்த்து யாருமே நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு இது வரைக்கும் கேட்டதே இல்லை.
ஆனா இதுல இருக்கிற இந்த பூனைக்குட்டி, இந்த பூனைக்குட்டியை பார்த்து நான் நல்லா இருக்கியான்னு காட்டா அது திருப்பி என்னை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்குது. நான் சாப்பிட்டியான்னு கேட்குதா, அது திருப்பி என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்குது. உயிர் இல்லாத அந்த செல்லுல உள்ள பூனைக்குட்டி கூட என்ன நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேட்குது. ஆனா உயிர் உள்ள என் பிள்ளைங்க, என் மனைவி போனதுக்கு பிறகு என்னை நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க. என் பொண்டாட்டி உசுரோட இருந்த வரைக்கும் வேலை வேலைக்கு என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடலாம்னு யோசிச்சேன். இப்ப ஒரு வேளை சாப்பாடு எங்க போய் சாப்பிடலாம்னு நினைச்சு கலங்குறேன்னு சொல்லிட்டு எங்க தாத்தா சொன்னாருன்னு சொன்னாக்கா, மனைவிங்கிற ஒரு ஜீவன் இருக்கிற வரைக்கும் தாங்க அந்த கடைசி காலத்துல அந்த கணவனுக்கு பாத்தீங்கன்னா ஒருவேளை சோறு கூட பாத்தீங்கன்னா நிம்மதியா கிடக்கும். இன்னைக்கு மனைவிங்கிற ஒரு உயிர் கணவன் மேல உள்ள காதல்ல குடும்பம் மேல உள்ள கண்ணியமா நடந்தா மட்டும்தான் ஆண்கள் வெளியில வரும்போது தோல்ல துண்டை போட முடியுங்க. அந்த மனைவி கொஞ்சம் கண்ணியம் தவறினாலும் தோல்ல போடக்கூடிய துண்டை தூக்கி நீங்க தலையில தான் போடணும்னு சொன்னாக்கா, அதுக்கு தான் கண்ணதாசன் சொன்னான், ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன்னு சொன்னாக்கா, சத்தியம் சம்சாரம் அவன் சாமி அவதாரங்க. அப்படியேப்பட்ட மனைவி வந்த பிறகு உள்ள அந்த திருமண வாழ்க்கை தான் என்னன்னைக்குமே சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது முக்கியம் இல்லை, உயிரோட இருக்கப்ப ஊருக்கு கொஞ்சம் நிதி அனுப்புனாலே போதுங்க. ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்கன்னு சொல்லி பத்து ரூபா கொடுத்தா கூட அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்படியேப்பட்ட திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை தான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நல்ல வாய்ப்பை அளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
படமரத்தை தொங்குறது நொங்கு, பட்டி மன்றத்துல நீங்க தான் பெரும் பங்கு. சிங்கம் இங்க நாங்க ரெண்டு பேரும் கிங்கு, எதிரணிக்கு ஊத போறேன் சங்கு.
காலையும் நீயே மாலையும் நீயே இரவும் நீயே பகலும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரி நாயேம்பா. மூணு முடிச்சால முட்டாளான கேளு கேளு தம்பி.
பிரபலங்கள் கொண்டாடும் Kannan Ravi's Baraak Restaurant and Indo Arab Silk Route Cuisine, Karama, Dubai. Contact nine seven one five zero five six one two three four five. Galatta Kudumbam and G K Events, famous Tamil Family Association in Dubai. For event collaboration, contact nine seven one five zero nine seven three two five six two. G P Production by singer Gokul Prasad from Dubai. India and Dubai inquiries. For contact nine one eight nine three nine zero seven zero nine four zero and nine seven one five zero four two six three eight two nine.